அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்புறம் வந்து மாநாடு நடத்துறோம் தேர்தல் நம்ம அண்ணாத்த நினைச்சுக்கிட்டாரு அரசியல் சத்தாப்புத்தானு ஒளரிக்கிட்டு போற வார்ட்டலாம் பொட நீடி வாங்க கூடாது மிஸ்டர் விஜய் மியூசிக்கல் சேரா ஓட விட்டு உக்காருக்கு அரசியல் சேரு அவ்வளவு ஈஸியா இருக்கும் கிடைச்சுறாது ஆயிரம் பேரை தலைவனை கொண்டு வரலாம் மக்கள் ஏற்றுகிட்டா மட்டும்தான் முதலமைச்சராவோ வர முடியும் வணக்கம் தோழர்களே மதுரையில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டில் நம்ம அண்ணா விஜய் சவுண்ட் விட சவுண்ட் கொஞ்சம் ஓவராக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போட்டு பொல்திருக்கு இன்னைக்கு போஸ்டர் அடிச்சு ஓட விட்டுருக்காங்க வாட் ப்ரோ ஓவர் ப்ரோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க ப்ரோ அப்படின்னு போஸ்டர் போட்டு சும்மா சதர விட்டு இருக்கிறாங்க மதுரைக்குள்ள மக்கள் தன்னெழுச்சியாக அரசியலாக விஜய் கிட்ட கேள்வி கேட்டு என்ன நீங்க அறுத்து தள்ளிட்டீங்கன்னு வந்து நின்று முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க அப்படின்ற கேள்வியை நெத்திக்கு நேரம் மக்கள் வைக்கிறாங்க அத்தான் தொடர்களை பேச போறோம் என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டில் ஒன்றரை வருஷத்துல இரண்டாவது மாநில மாநாடு நடத்துற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்புறம் வந்து மாநாடு நடத்துறோம் தேர்தல்ல நிக்கிறோம் முதலமைச்சர் ஆகிறோம் ஏதோ சினிமா ஷூட்டிங்ல முதலமைச்சர் ஆகுற மாதிரி ஒத்த ஓட்டுக்காக ஓவர் சீன் போட்ட சினிமா படம் மாதிரி நம்ம அண்ணா அத்த நினைச்சுக்கிட்டாரு அரசியல் அதுலயும் அந்த மாநாட்டு வளாகத்துல மேல கொட்டெழுத்துல எழுதி வச்சிருந்த எழுத்து தெரியுங்களா வரலாறு திரும்புகிறது வரலாறு ரிட்டன் ஆகுதான் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எப்படி வரலாறு இருபத்தி ஆறுல வரலாறு திரும்ப போதாம் எனக்கு என்னன்னா வரலாறுலாம் அவ்வளவு ஈஸியா திரும்பாதுங்க அல்லது நீங்க நினைச்சா திருப்பவும் முடியாதுங்க வரலாற்றை திருப்ப வேண்டும் என்றால் உழைத்திருக்க வேண்டும் களம் கட்ட வேண்டும் களத்துல நின்னு அடிச்சு ஆடணும் இதுல அது பக்கத்துல இந்த வரலாறு திரும்புகிறதுல ரெண்டு பேரை கூட வச்சிருந்தாரு யாரு ஒருத்தர் பேரறிஞர் அண்ணா இன்னொருத்தர் டாக்டர் எம்ஜிஆர் இந்த ரெண்டு பேரையும் வச்சு பயங்கரமா சீன் போட்டு ஒரு பெரிய வரலாற்று மாற்றத்தை செய்தவர்கள் அதனால இவங்க முதல்ல வரலாறு தெரியுமா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா கேக்குறேன் இவங்க ரெண்டு பேரும் முத நாளு கட்சி ஆரம்பிச்சு மூணாவது நாள் ஆட்சிக்கு வந்தவங்கன்னு நினைக்கிறீங்களா எந்த உலகத்துல இருக்கீங்க குறைந்தபட்ச இந்த வரலாற்றை கூட உங்களுக்கு சொல்லி தராத உங்க கூட்டாளிகளை முதல்ல சரி பண்ணுங்க முதல்ல அவங்க எல்லாம் தூக்கி எறிங்க குறைஞ்சபட்சம் வரலாறு படிச்சு கொஞ்சம் அறிவு இருக்கிற அரசியல் புரிதல் இருக்கிற சித்தாந்த தெளிவு இருக்கிற யாராவது ரெண்டு பேரை கூலிக்காவது ஏற்பாடு பண்ணுங்க கூலிக்கு ஏற்பாடு பண்ணியாவது எழுதி தர சொல்லுங்க தத்தாப்புத்தானு ஒளறிக்கிட்டு போற வாரண்ட்லாம் பொடநீடி வாங்க கூடாது மிஸ்டர் விஜய் அண்ணா எத்தனை வயசுல அரசியல் வந்தாரு தெரியுமா உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுல தந்தை பெரியார சந்திக்கிறாரு அன்னைக்கு தொடங்கிய அவருடைய அரசியல் அதுக்கப்புறம் பெரியாரோடு முரண்பட்டு வெளியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிக்கிறாரு அதுக்கு அப்புறம் அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வராரு நெருக்கி இருபத்தஞ்சு வயசுல தொடங்கிய அரசியல் ஐம்பத்தெட்டு வயசுல முதலமைச்சர் ஆகிறாரு சும்மா உக்காந்து பெஞ்ச தேய்ச்சிட்டு அல்லது சினிமாவில வசனம் பேசிட்டு நாடகத்துல உரையாட்டிட்டுலாம் வரல வயசுலதான் அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறார் எவ்வளவு கணப்பணியை செஞ்சுட்டு ஏதோ வந்தாரு காங்கிரஸ் ஆட்சியை புரட்டி போட்டு இவர் வந்து சேர்ல உட்கார்ந்துட்டாரு இதன மியூசிக்கல் சேரா ஓட விட்டு உட்கார்றதுக்கு அரசியல் சேரு அவ்வளவு ஈஸியா இருக்கும் கிடைச்சிரு போராடணும் அதுக்கான களம் அமைக்கணும் அதுக்கான சித்தாந்த புரிதல் இருக்கணும் மக்களை சந்திக்கணும் நீங்க பத்திரிகையாளர் கூட சந்திக்க மாட்டீங்க லாங் ஷாட்ல நின்று மக்களுக்கு டாட்டா கட்டுறது இல்ல மிஸ்டர் அரசியல் புரிஞ்சுக்கோங்க முத இருபத்தஞ்சு வயசுல வந்த அண்ணா ஐம்பத்தெட்டு வயசுல ஆட்சிக்கு வந்து உட்கார்றாரு முதலமைச்சர் ஆகிறாரு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அரசியல் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருபத்தி நாலுல கட்சியை ஆரம்பிப்பீங்க இருபத்தி அஞ்சுல மாநாடு நடத்திருவீங்க இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சிருவீங்க இது என்ன நியாயம் இது எப்படி நடக்கும் அப்புறம் எம்ஜிஆர் படம் போட்டிருந்தீங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல எம்ஜிஆர் முப்பத்தாறு வயசுல அண்ணா முன்னாடி டிஎம்கே ல சேர்றாரு பெரியாரோடு பயணிக்கிறார் அதுக்கு முன்னாடி இருந்தே சரிங்களா பெரியாரோடு பயணிக்கிறாங்க பெரிய திராவிட இயக்கத்துல களம் காண்றாங்க தன்னுடைய திரைப்படங்கள் முழுவதும் அரசியல் பேசுவார் ஐம்பத்தி மூணுல வந்தவர் அறுபத்தி ஏழுல எம்எல்ஏ வாங்கிறாரு செய்யாறு தொகுதியில் அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டுல பிரிஞ்சு போய் கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சி அமைக்கிறார் அவரும் சும்மா இல்லை டிஎம் இருபத்தி ஓரு வருஷம் உட்கார்ந்து எம்எல்ஏவா இருந்து இருந்து தான் கட்சி வராரு வந்த உடனே அவரு அமைச்சர் அமைச்சராயிர ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு மேல களத்துல போய் நின்று மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்ணி அதுக்கப்புறமா நின்று ஜெயிக்கிறார் புரியுதுங்களா முப்பத்தாறு வயசுல அரசியலுக்கு வந்த எம்ஜிஆரு அறுபது வயசுலதான் முதலமைச்சர் ஆகுறாரு புரிஞ்சுக்கோங்க சரிங்களா முப்பத்தாறு வயசுல வந்துட்டு அறுபது வயசுல அவரும் முதலமைச்சர் ஆகிறாரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றை நீங்கள் எழுதுவது என்றால் சமூக நீதி வரலாற்றை நீங்கள் எழுதணும்னா ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக ஒரு முதலமைச்சராக நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறவர் கலைஞர் எப்பவும் இருப்பாரு அவ்வளவு விஷயத்தை இந்தியாவுக்கே முன்னோடியாக செய்தவர் சமூக நீதி திட்டங்களை அரசியலாக்கியவர் அப்படி நம்ம நினைச்சதெல்லாம் கொண்டு வந்து போட்டவர் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தவர் சாதி மத வெறுப்பு எல்லாத்துக்கும் எதிரான திட்டங்களை கொண்டு வந்தவர் கல்வி கல்வி கல்விக்கு முதலிடம் கொடுக்கறதுக்கு அவ்வளவு வேலை பார்த்தவர் அவரை தொட்டா உங்களால அதெல்லாம் எடுத்து செய்ய கூட முடியாது இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினாலு வயசுல மாணவர்களோட சேர்ந்து ஒரு முடித்திருக்கிற நிலையத்துல இளைஞரமைப்பை உருவாக்கலான்னு பேசி பதினாலு வயசுல கட்சிக்குள்ள வர்றாரு வந்தவரு அறுபத்தி எட்டு வயசுல முதலமைச்சர் புரிஞ்சுக்கோங்க எம்எல்ஏவா இருக்காரு துணை முதலமைச்சரா இருக்காரு எல்லாம் படிப்படியா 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 முப்பது ஆண்டுகள் இருபத்தஞ்சு ஆண்டுகள் காத்திருந்து காத்திருந்து ஒவ்வொரு படியா மேலே ஏறி முதலமைச்சர் ஆகிற போது அறுபத்தி வயது அவர் எப்போ வந்தாரு பதினாலு வயசுல மிஸ்டர் விஜய் அரசியல் உங்க சினிமா இல்லை நீங்க நினைச்ச உடனே டபக்குன்னு இப்படி திருப்பி போட்டு போறதுக்கு சரிங்களா அரசியல் கற்றுக்கொள்ளணும் அரசியல் மக்கள் மனதை வெல்வது அரசியல் நேர்மையை காட்டி மக்களிடம் ஓட்டு பெறுவது போயிட்டே இருப்பாங்க நீங்க ஆயிரம் பேரை தலைவனை கொண்டு வரலாம் மக்கள் ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நீங்க எம்எல்ஏவோ எம்பிஆவோ முதலமைச்சராவோ வர முடியும் புரியுதுங்களா அதனால வரலாறுலாம் அப்படி ஈஸியா திரும்பாது சரி விடுங்க மதுரை குழுவ போட்டு பொழந்திருக்காங்களே என்ன தெரியுங்களா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாத்த விஜய் அவர்கள் தான் மேடையில் நின்று என்ன ப்ரோ ப்ரோ அப்படின்லாம் கிளப்பி விட்டாரு அதை வச்சே செஞ்சு ப்ரோ ப்ரோ ஓவர் விட்டுருக்காங்க முதலமைச்சர் சொல்லுங்க அது இருக்கு மிஸ்டர் ஸ்டாலின் சொல்லுங்க அது கூட சொல்லலாம் ஆனா அங்கிள் அப்படின்றது கிண்டல் பண்ற தொணில இருக்கு கிண்டல் பண்ற தொணியில ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு முதலமைச்சர் பேசக்கூடாது ஒரு சின்ன பசங்க பேசிட்டு கூட போவான் அவன் நூத்துல ஒண்ணு லட்சத்துல தான் நீங்க அந்த லட்சத்து லட்சம் பேர் இருக்கிற கட்சியினுடைய தலைவர் அப்ப பொறுப்புணர்வோடு நீங்க பேசணும் அந்த பொறுப்புணர்வு உங்களுக்கும் கிடையாது உங்களுக்கு எழுதி கொடுத்தவனுக்கும் கிடையாது அரசியல் அறிவும் பொறுப்புணர்வு அதனாலதான் உங்க பொருள் எடுத்து உங்களை போடுறான் என்ன போடுறான் ஓவர் ப்ரோ அடக்கி வாசிங்க ப்ரோ அதான் அங்க மெயின் அடக்கி வாசிங்க ப்ரோ அதுதான் இன்னைக்கு புற மதுரைக்குள்ள ட்ரெண்ட் ஆயிருக்கு பாருங்க இல்ல அண்ணா அநாதை விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா நான் உனக்கு கேக்குறேன் 2000 பவுன்ஸஸ் எதுக்கு நீங்க தான் தமிழ்நாட்டவே காப்பாத்த பிறந்தவரே ரெண்டாயிரம் பவுன்ஸஸ் வச்சு யாரை காப்பாத்த போறீங்க உங்களை காப்பாத்தீங்களா உங்களை காப்பாத்துறதுக்கே ரெண்டாயிரம் பவுன்ஸஸ் வாடகைக்கு எடுத்து அவங்கள கூலிக்கு அமர்த்தி எல்லாம் செய்ய வேண்டும் ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டை அப்படியே உயர்த்தி பிடிக்க போகிறீங்க காப்பாற்ற போகிறீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் நான் தான் காப்பாற்ற போகிறேன்னு உங்கள் தலைமை அலுவலகத்தில் ஒரு பெண் மீது பாலியல் வல்லுறவு நடந்துருக்கு அதை நூறு தடவை நம்ம சொல்லிட்டோம் அது குறித்த அறிக்கையும் கிடையாது அதன் மீது நடவடிக்கையும் கிடையாது நீங்களாம் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை காப்பாற்ற போகிறீங்களா என்ன ஜி அது பரவாயில்லங்க இந்த பயலுக ஆர்வக் கோளாறுல நம்ம சினிமாவில் பார்க்குறோம் ஸ்கிரீனில் பார்த்தாலும் நேராக நிற்கிறாருன்னு ஆர்வக்கோளாறுல தவி விழுந்து ஏறி ஓடுறாங்க கிரீஸ் எல்லாம் முதல் மாநாடு இந்த மாநாடு தான் எந்த அரசியல் கட்சி மாநாட்டிலயோ மேல எந்திரிச்சிருக்கும் முத ரேம்பு வைக்கிறதே ஒரு கூத்தடிக்கிற வேலைதான் அரசியல் மாநாடுனா மேடை இருக்கணும் தலைவர்கள் படியில் ஏறி வந்து உட்காந்து பேசிட்டு போகணும் இங்கதான் புதுசா எல்லாமே நடக்குது சரி ஓகே அது சினிமாக்காரங்க அவங்க பாணியெல்லாம் பண்றாங்க ஆனா நாங்க கேக்குறது என்னன்னா உங்க மேல லவ் வச்சுட்டு உங்களை பார்த்துட்டோன்ற ஆர்வ ஆர்வக்கோளாறுல இந்த கிரீஸ கூட தாண்டி மேலே ஏறி உசுரை புடிச்சுட்டு வந்து நிக்கிறான்னா பவுன்ஸ் நோட்டாங்களை தூக்கிப் பிடி ரொம்ப குப்பையை தூக்கி ஏறியே மாதிரி எரிதான் பாருங்க யார் انا வெளிய போறானே யார் انا வெளிய போறானே انا நாய வெளிய போறேன் பாத்தீங்களா குப்பை தூக்கி ஏறியே மாதிரி நொட்டாங்கல் நோட்டாங்களை இதெல்லாம் கம்மிங்க எக்கச்சக்கமான வீடியோ இருக்கு நீங்க சமூக வலைத்தளத்துல போய் பாத்தீங்கன்னா பார்க்க முடியும் ரெண்டு பேர் வந்துட்டாங்க விஜய் பக்கத்துல அப்படியே தூக்கி தூக்கி ஏறிறோம் விஜய் அமைதியா இருக்காரு இன்னும் ரெண்டு பேர் வந்து தப்புறாங்க விஜய் கிட்ட அமைதியா இருக்காரு தூக்கி எறிகிறாங்க இவங்க இப்ப கூட விஜய் முன்னாடி இப்ப நீங்க பார்த்த காணொலில் கூட தூக்கி நிறுத்துங்க நிறுத்துங்க பின்னடி போங்க பின்னாடி போங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு இல்லை நான் கேக்குறேன் இந்த நட நாடகத்தெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க ஏன்னா ரெண்டாயிரம் பேரை கூலிக்கு நீங்கள் ஆள் எடுக்கிறீங்க ஆள் எடுத்து ஒரு வாரம் பயிற்சி கொடுக்குறீங்க என்ன மாதிரி பிரச்சனை வரும் மக்களை எப்படி சந்திக்கணும் இந்த இந்த ரேம்போ அந்த இதுல நடக்கும்போது எத்தனை பேர் வந்து தள்ளுமுள்ளாகும் மேலே ஏறுவான் அதனாலதான் நீங்க கிரீஸ் வரைக்கும் தடை வச்சிருக்கீங்க அப்போ மேலே ஏறுவான்னு உங்களுக்கு தெரியும் அப்ப பவுன்சஸ்க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பீங்க இது மாதிரி வந்தா இப்படி பண்ணுங்க அப்ப நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களை அணுக விடாம தூக்கி இப்படி எறிகிறீங்க அப்புறம் நடிக்கிறீங்க அப்படி பின்னாடி பின்னாடி போனேன் தேவதூதனா நினச்சிருவாங்கண்ணா இட்ஸ் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் இருக்குல்ல அது வேறங்க ஒரு அம்மா சொல்றாங்க ஆமா ஆமா நம்ம சூர்யா மாதிரி ஒரு ஐம்பது பேரை டாக்டர் ஆக்கிட்டாரு இவரை நம்ம முதலமைச்சர் இது ஒரு அம்மா சூரியா பண்ண மாதிரி பண்ண சொல்லுங்க எதாவது நல்லா நிறைய ஒரு ஐம்பது டாக்டர் உருவாக்கி வச்சிருக்காரு இவர் என்னத்தை உருவாக்கி வச்சிருக்காரு டிவிக்கே டிவிக்கேன்னு கத்திட்டு இருக்கானுங்க வேற ஒன்னும் உருவாக்கி வைக்கல ஒரு ஐயா சொல்றாரு நானும் பிராமண குலத்துல பிறந்தவன் தாங்க திமுக செய்யாத ஒன்னையா இவர் வந்து செஞ்சிட போறாரு அப்படின்னு கேட்கிறாரு அடுத்து ஒரு தங்கச்சி பேசுறாங்க குழந்தைய தொட்டியில ஆட்டிக்கிட்டே பேசுறாங்க போட்டு பொழந்திருக்காங்க பாரு ரொம்ப பேசி தெரியாம இப்போ நிறைய பேசுறாங்க அதெல்லாம் வேண்டாம் பொட்டிய சாத்திட்டு அடுத்தவங்களை பேசுறத நிப்பாட்டிட்டு முடிஞ்சா அரசியல் பண்ணு இல்லைன்னா வாயை மூடிட்டு அப்படியே நான் சொல்றேன் மூடிட்டு அப்படியே போய் பனை ஊர்ல படுத்துக்க இந்த வேலையில இங்க வச்சுக்கிறதன்றாங்க பாருங்களே ஒவ்வொன்னா சொல்லிட்டா அணில் குஞ்சுகள்லாம் கொடுத்த பாதுகாப்பை சொல்லிட்டா சொன்னமுன்னா உன்னோட கட்சியோட இது லாரி போயிடு தமிழ்நாட்டுல அதனால பொட்டி சாத்திட்டேன் அடுத்தவங்கள பேசுறது நிப்பாட்டிட்டேன் முடிஞ்சா கட்சி நடத்தி இல்லைன்னா பொட்டி சாத்திட்டு பனையூர்ல போய் பொத்திக்கிட்டு படுத்துக்கோ சரியா இதும் பரவாயில்லைங்க விஜய் வந்து முதலமைச்சரை அங்குள்னு சொல்ல ஒரு பாப்பா என்ன பண்றா விஜய் தாத்தான் விஜய்க்கு தேவையாது தமிழ்நாட்டு மக்கள் அரசியலானவர்கள் புரிஞ்சுக்க வேணாமா எவ்வளவு கவனமா அரசியலை படணும் நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தாலும் கேள்வி கேட்க மாட்டான் அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க தான் டார்கெட்டா இருப்பீங்க அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க ஏன் தாத்தா உங்களையே காப்பாத்திக்க முடியாம கிரீச தடையை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கீங்க நீங்க தான் வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்களா தாத்தா அப்படின்னு கேக்குது அந்த பொண்ணு பாருங்களேன் தாத்தா நீங்க ஆரம்பிச்ச கட்சியிலயே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தானே நீங்க அள்ளையில இருக்கிற கம்பியில பூரா கிரீஸ் போட்டீங்க நீங்க ஆரம்பிச்ச கட்சியில உங்களுக்கே பாதுகாப்பு இல்ல இதுல நீங்க ஆட்சிக்கு வந்தா எப்படி தாத்தா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்க இந்த நாட்டிலேயே ஏன் இந்த உலகத்திலேயே க்ரீஸ் போட்ட ஒரே கட்சி க்ரீஸ் வேக்கா சாரி தாவேக்கா தான் தாத்தா மிஸ்டர் விஜய்க்கு நான் ஒன்னே தான் சொல்லுகிறேன் அரசியல் அப்படின்றது கேரவன்ல வந்து இறங்கி இப்படி மேலே ஏறி ஒரு பின்னாடி பாட்டை போட்டு அந்த நடைபாதையில நடந்து போய் அப்புறம் ரசிகர்கள்ட கைய காய்ச்சி இது இல்லை எல்லா இயக்கங்களும் திராவிட இயக்கங்கள் உட்பட ஆர் உட்பட எல்லா இயக்கங்களும் கடுமையான களப்பணி செய்து தானே வளர்ந்துருக்காங்க கம்யூனிஸ்ட்களை உங்களுக்கு சொல்லவே வளரீங்க நீங்க நேரடியாவே பார்த்துருப்பீங்க சாதாரண ஒரு தோல்ல ஒரு பைய போட்டுக்கிட்டு சாதாரண ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு சேராட்டோலையும் பஸ்லையும் போய் திரியுற கம்யூனிஸ்டுகளை நீங்க சினிமாவில பாத்துருப்பீங்க நேரில் அஞ்சு ரூபா கொடுக்காம ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கிற எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிறாங்க கம்யூனிஸ்டுகள் சரியா களத்துல போய் நின்று மக்களை சந்திச்சீங்கன்னா மக்கள் உங்க மேல அனுபவப்பான் ஐநூறு ரூபாய் எடுத்து உங்க கையில கொடுத்து தேர்தல் செலவுக்கு வச்சுக்கங்கன்னு உழைக்கிற மக்கள் கொடுப்பாங்க சரிங்களா பத்து நாளைக்கு முன்னாடி மன்னார் நான் பேசுறேன் இது எங்கள் மண் அப்படின்னு பேசுறேன் பேசி முடிச்சோடனே உழைக்கிற ஒரு அம்மா கருத்த கயறு தலையில என்ன கூட இல்ல வந்து என் கையில நூறு ரூபா கொடுத்து ரொம்ப நல்லா பேசினீங்கம்மா நாங்க எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு ஒரு ஒரு வார்த்தையும் உண்மை என்று இந்த மக்கள் நம்புறாங்கன்னா களத்துல நம்ம நிக்கிற பணி ஞாபகம் வச்சுக்கோங்க அதுதான் அரசியல் உருட்டுறதோ மிரட்டுறதோ சவுண்டு விடுறதோ அரசியல் இல்லை ஆர்எஸ்எஸ் நமக்கு எதிரி மனிதகுல விரோதி அது ஒரு பயங்கரவாத அமைப்பு ஆனா உடனே வந்துருல நூறு வருஷம் போராடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கு ஆயிரம் அடக்குமுறைகளை சந்திச்ச கம்யூனிஸ்டுகள் போராடி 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 தான் இந்த இடத்துல நிக்கிறோம் நாம திமுகவும் அதிமுகவும் அப்படி போராடி வந்த கட்சிகள் தான் அதனால எடுத்தோம் கௌத்தோம்னு பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எது கல யதார்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தெளிவான அரசியல் அறிவு இருக்கிறவங்க வேலைக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது முடிவிடுங்க மிஸ்டர் விஜய்